நபிகள் நாயகம் சொல்லிச் சென்றதை இஸ்லாமியர்கள் மறந்து போகலாமா? நடிகர் ராஜ்கிரன் கேள்வி. சமீபத்தில் கர்நாடகாவில் ஹிஜாப் அணிந்து வருவதற்கு அம்மாநில கல்வித்துறை தடை விதித்தது. இதனை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பள்ளியில் அனைவரும் சமம், எனவே சீருடையை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்ற தீர்ப்பை வழங்கியது. இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றமும் உறுதிப்படுத்தியது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து தமிழகத்தில் தௌஹீத் ஜமாத் அத் போன்ற முஸ்லிம் அமைப்பினர் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபடுவதுடன் நீதிபதிகளுக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருகின்றனர். இதுபோன்று கொலை மிரட்டல் விடுக்க உங்களுடைய திருக்குரான் போதிக்கிறதா என அனைவரும் கேள்வி எழுப்பி வரும் நிலையில் திரைப்பட நடிகரான ராஜ்கிரன் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் எவ்வளவு மோசமான சூழ்நிலையிலும் கோபம், வெறுப்பு, குரோதம், பழிவுணர்வு, பச்சாதாபம் போன்ற எண்ணங்கள் எவ்வளவுதான் அழுத்தம் கொடுத்தாலும் மனதை அடக்கி ஆள்வதே ஜிஹாத் என்றும், உங்கள் நாவை அடக்கிக் கொண்டால் சொர்க்கம் வசப்படும் என்றும் நபிகள் நாயகம் சொல்லிச் சென்றதை இஸ்லாமியர்கள் மறந்து போகலாமா? திருக்குரானும் நபிகளாரின் வாழ்க்கையும் நமக்கு இரு கண்களை விடவும் நம் உயிரை விடவும் மேலானது அல்லவா? இரண்டையும் மறந்து உணர்ச்சி வயப்படுவது அன்றைய குறைஷி குலத்தினரை போன்றோருக்கு சாதகமாகி விடாதா? சிந்தித்து செயல்பட வேண்டியது எல்லாவற்றையும் விட முக்கியமானது என கருத்து தெரிவித்துள்ளார்.